Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் குறித்து பல கட்சிகளும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காண்டி குழு அமைச்சிருக்காங்க. ஸோ அதற்கான பணிகளையும் வந்து இப்போ தொடங்கியிருக்காங்க. திமுக சார்பில் கூட்டணி குறித்து பாமக கட்சியோட பேச்சுவார்த்தையை வந்து தொடங்கியிருக்காங்களாம். ஆனால் பாமகவோட நிறுவனர் ராமதாஸுக்கு திமுகவோட கூட்டணி வைக்கிறதுல சுத்தமாக விருப்பம் கிடையாது. Stalin தலைமைக்கு கீழே நம்ம கட்சி வந்து செயல்படக்கூடாது அப்படின்னு தான் வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் பாமக கட்சியில இருக்க Anbumani ராமதாஸ் வந்து திமுகவோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு தான் வந்து அவங்களும் விருப்பப்படுறாங்க. ஸோ இந்த சூழல்ல திமுகவை சேர்ந்த முக்கிய அமைச்சர் ஒருத்தர் Anbumani ராமதாஸ் கிட்ட திமுகவோட கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அப்ப வந்து பாமகவானது திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டா நாங்க 2 தொகுதிகள் பாமக கட்சிக்கு ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாமக கட்சியானது 5 தொகுதிகள் வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதனால 2 தரப்பினர் மத்தியில தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. எந்த ஒரு முடிவும் வந்து இது வரைக்கும் வெளிப்படையா சொல்லல. பாஜகவுக்கு எதிராக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையில ஒரு மெகா கூட்டணியை வந்து உருவாக்கணும் அப்படின்னு தான் Stalin வந்து பல கட்சிகளையும் வந்து ஒன்று சேர்க்கிற முயற்சியில வந்து இறங்கியிருக்காங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் 24 தொகுதிகளில் திமுகவை இறக்கணும், அதுல 20 தொகுதிகளில் கண்டிப்பா வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறத இலக்கா வந்து வச்சிருக்காங்களாம். அதே மாதிரி மீதி இருக்க தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குறதுக்கும் Stalin வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ திமுகவானது பாமகவோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு கூட்டணிக்கு சம்மதிக்க போறாங்களா இல்லை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.